நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோயில் அருகில் இருந்து. காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோயிலில் ஒவ்வொரு வருடமும் மூன்று கருட சேவைகள் நடைபெறும். வைகாசி மாதம் பிரம்மோற்சவத்தின் போது மூன்றாம் நாள் கருட சேவை மிகச் சிறப்பாக இந்த ஆண்டு நடைபெற்றது. இன்று ஆனி சுவாதி வைகாசி கருட சேவை, ஆனி கருட சேவை, ஆடி கருட சேவை. அடுத்த மாதம் கஜேந்திர மோட்சம் ஆடி மாத கருட சேவை நடைபெற இருக்கிறது. இன்று சுவாதி நட்சத்திரம் ஆனி மாதம். இன்று ஆனி கருட சேவை காஞ்சிபுரம் ஸ்ரீ தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் இன்னும் சிறிது நேரத்தில் கருட சேவை புறப்பாடு. ஸ்ரீ வரதராஜ சுவாமி உற்சவர் கருட சேவையில் காட்சியளிக்க இருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். குரோதி வருஷம் ஆனி மாதம் இன்று சுவாதி நட்சத்திரம் இருப்பதால் இன்று கருட சேவை, ஆனி கருட சேவை, வார்ஷிக இரண்டாவது கருட சேவை காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் ஆனி மாத கருட சேவை. இன்னும் சிறிது நேரத்தில் கருட வாகனத்தில் வரதராஜ சுவாமி புறப்பாடு. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். கருட வாகனத்தில் அமர்வதற்காக ஸ்ரீ வரதராஜ சுவாமி தற்போது கண்ணாடி அறையிலிருந்து வாகன மண்டபத்துக்கு ஏறிக்கொண்டிருக்கிறார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக அளிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
நமஸ்காரம். காஞ்சிபுரம் தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் இன்று ஆனி மாத சுவாதி நட்சத்திரம் கூடிய திருநாளில் கருட சேவை, ஆனி கருட சேவை. இன்னும் சற்று நேரத்தில் உற்சவர் வரதராஜ சுவாமி வாகன மண்டபத்திலிருந்து புறப்பாடாகி இருக்கிறார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக அளிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்ஞாதி குணார்ணவம் யதீந்திர பிரணவம் வந்தே ரம்யஜாமானுதி முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனி மத்தியமம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். யோனித்யமச்சுதபதம் ருக்ம ருக்ம வாமோதஸ்திராயம அஸ்மத் குரோர் பகவதோ தயைக சுந்தோ ராமானுஜஸ்ஸ சரணம் சரணம் பிரபத்தே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. புருஷாய புராணாய புண்ணியகோடி நிவாசினே புஷ்பீதோதர கல்பக்திரு கமனியாய மங்களம். அஸ்து ஸ்ரீ சன கஸ்தூரி வாசனாவாசி தோரசே ஸ்ரீ அஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். கருடாய நமஸ்துப்யம் சர்வ சர்வேந்திர சத்ரவே வாகனாய மகாவிஷ்ணு தார்ஷாய அமிர்ததேஜய குங்குமாங்கித தேகாய குந்தேந்து தவளாய ச விஷ்ணுவாகன நமஸ்துப்யம் பக்ஷிராஜாய நமக. ஆண்டு மூன்று கருட சேவைகளில் இரண்டாம் கருட சேவை வைகாசி மாதம் முதல் கருட சேவை, இரண்டாம் கருட சேவை ஆனி மாதம். தற்போது கருட சேவை தற்போது நிகழ இருக்கிறது. மூன்றாம் கருட சேவை ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதத்தில் கஜேந்திர மோட்ச கருட சேவை இருபத்தி ஒன்று ஐந்து இருபத்தி நான்கு அன்று நிகழ இருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் கருட சேவை, ஆனி மாத கருட சேவை ஸ்ரீ வரதராஜசுவாமி புறப்பாடாக இருக்கிறார். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக அளிப்பது அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். காஞ்சிபுரம் தேவராஜசுவாமி திருக்கோயிலில் ஒவ்வொரு ஆண்டும் மூன்று கருட சேவைகள் நடைபெறும். முதல் கருட சேவை பிரம்மோற்சவத்தின் போது மூன்றாம் நாள். இன்று இரண்டாம் கருட சேவை ஆனி மாத கருட சேவை, சுவாதி நட்சத்திரம் கூடிய ஆனி மாத கருட சேவை. அடுத்த கருட சேவை ஆடி மாத கருட சேவை கஜேந்திர மோட்ச கருட சேவை இருபத்தி ஒன்று ஏழு இருபத்தி நான்கு அன்று நிகழ இருக்கிறது. அடுத்த வாரம் வரதராஜ சுவாமி கருட சேவை தற்போது புறப்பாடாக இருக்கிறது. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன். புருஷாய் புராணாய புண்ணியகோடி நிவாசினே புஷ்பீதோதர கல்பக்தரு கமனியாய மங்களாம். அஸ்து ஸ்ரீ சன கஸ்தூரி வாசனாவாசி தோரசே ஸ்ரீ அஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். ஸ்ரீ பெருந்தேவித்தாயார் சமேத ஸ்ரீ தேவராஜசுவாமி திருக்கோயிலில் உற்சவர் வரதராஜசுவாமி கருட வாகனத்தில் ஆனி மாத கருட சேவையாக தற்போது புறப்பாடாக இருக்கிறார். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம், தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். கேசவா மாதவா கோவிந்தா திருவிக்ரமா வாமனா ரிஷிகேஷா புருஷோத்தமா அனிருத்தா தோஷேஷா. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தேவராஜசுவாமி திருக்கோயில் காஞ்சிபுரத்தில் வார்ஷிக இரண்டாம் கருட சேவை, ஆனி மாத கருட சேவை. உற்சவர் வரதராஜ சுவாமி கருட வாகனத்தில் தற்போது புறப்பாடு, மாடவீதி புறப்பாடு. ஆழ்வார் பிரகாரம் முடித்து மாடவீதி புறப்பாடு. தற்போது ஆழ்வார் பிரகாரம் செல்ல இருக்கிறார். ஸ்ரீ ரங்கமங்கள நிதிம் கருணாநிவாசம் ஸ்ரீ வெங்கடாதிரி சிகராலய காளமேகம் ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீ அஸ்திசைல சிகரோஜ்வல பாரிஜாதம் ஸ்ரீசம் நமாமி சரசா யதுசைல தீபம். கோவிந்தா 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 கோவிந்தா. அருள்மிகு வேதாந்த தேசிகர் சன்னதி மற்றும் தாதா தேசிகன் சன்னதி வாகன மண்டபம், காஞ்சிபுரம் பெருமாள் கோயில். சுவாமி வேதாந்த தேசிகர் மற்றும் தாதா தேசிகன் அம்மங்கார் நாச்சியார் வாகன மண்டபம், பெருமாள் கோயில், காஞ்சிபுரம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியன்.
நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்கோ. அந்த கார்னர்ல நின்னுண்டு அவரை உடையவர் அவர் நோக்கி அவரை சேவிச்சுட்டு உடனே நம்ம கிளம்பிடலாம். அவர் வாக்கம் மெதுவா பின்னாடி கரெக்டா நான் நாங்கள் வண்டி இருக்கிறேன் வெடி போட்டாங்க.